எல்லாருக்கும் வணக்கங்க. Snegithi Foods இருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து செக்கெண்ணெய் 1 லிட்ரு கிலோவில் எவ்வளோ வரும்னு வெயிட் பார்க்கலாங்க. அது போக எப்படி நீங்கள் செக்கெண்ணெயை ஸ்டோர் பண்ணணும், நாங்கள் எப்படி பேக் பண்ணுறோம், இந்த மாதிரி தகவல்லாம் இன்றைக்கி பதிவு செய்கிறேங்க. கண்டிப்பாக பாருங்கள். எங்கள் நேரடி வாடிக்கையாளர்கள் ஒரு 6.5 வருஷமாக நிறைய பேர்த்துக்கு இருந்த சந்தேகத்தை தான் இன்றைக்கி நாங்கள் உங்களுக்கு பதிவு பண்ணுறோங்க. அதாவது 1 லிட்ரு செக்கு எண்ணெய் கிலோவில் எவ்வளோ வரும்னு பார்க்கலாங்க. பார்த்துக்கோங்க, ஸ்கேல் வந்து ஜீரோலுக்கு நம்ம 1 லிட்டருங்கிறது 1000 மில்லி, வெயிட்டில் எவ்வளோ வருதுன்னு பார்த்துடலாங்க. இப்போ நம்ம 1 லிட்டர் படி வச்சுருக்கோங்க. இது வந்து 1 லிட்டர் படி வச்சுருக்கோம். எம்டியாக இருக்குது, பார்த்துக்கோங்க, எம்டியாக இருக்குது. இதை நான் இப்போ ஜீரோ பண்ணுறேன். ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம ஆயில் ஊற்றலாம், எண்ணெய் ஊற்றலாங்க. கடல் எண்ணெய் ஊற்றுறேன். இது வந்து நிறைய பேர்த்துக்கு இந்த சந்தேகம். இது நீங்கள் ஆன்லைனில் வாங்குறவங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி தான் இந்த பதிவு போடுறேங்க. அதாவது 910 கிராமுங்க. கவர்மெண்ட் வந்து 1 லிட்டரு வந்து 910 கிராம் கொடுத்துருக்கு. இன்னும் கொஞ்சம் நப்பிடலாங்க. எண்ணெய் நம்பிருச்சுங்க, எண்ணெய் நம்பிருச்சு பாருங்கள், வெளியே போகுது, எண்ணெய் வெளியே போகுது, தெரியுதுங்களா? எண்ணெய் வெளியே போகுது. இது வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், செக்கெண்ணெய் 900 கிராம் வருதுங்க. இது வந்து கவர்மெண்ட் ரூல் படி நம்ம 910 கிராம் கொடுக்குறோம். இதுதான் 1 லிட்டரு கிலோவில் ஊற்றும் போது வர வெயிட்டுங்க. இப்படி வச்சு தான் நாங்கள் பேக் பண்ணுவோங்க. ஏன்னா பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இதில் சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 கிராம் கம்மியாக இருக்கும், இல்லை அளவு சரியாக இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த பாட்டில் பிடிக்கும்போது நம்ம வெயிட் போட்டு தான் கொடுக்கணும். வாடிக்கையாளருக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம என்ன பாட்டில் பண்ணுறோம்னா பாட்டில் வந்து பார்த்து பார்த்து வாங்கணுங்க. ஏன்னா இதில் ஒரு 5 ml 10 ml கம்மியாகக்கூடாது, அதனால் அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து வாங்குகிறோம். 1 லிட்டருங்கிறது 910 கிராமுங்க வெயிட்டில் கவர்மெண்ட் ரூல் படி. நம்ம செக் என்ன 10 கிராம் முன்ன பின்ன வித்தியாசம் வருது, இருந்தாலும் கவர்மெண்ட் கொடுத்த ரூல் படி தான் நம்ம 910 கிராம் பண்ணுறோம். இப்போ நம்ம எண்ணெய் வந்து பாட்டிலில் ஊற்றி பார்த்துடலாங்க. வெயிட் ஸ்கேல் ஜீரோவில் இருக்குங்க. இப்போது பெட் பாட்டில் வைப்போம். இப்படி தான் பேக் பண்ணுவோம் நாங்கள். 32 கிராமு. மறுபடியும் இதை வந்து ஜீரோ பண்ணிக்கலாம். ஜீரோ பண்ணியாச்சுங்க. இப்போது எண்ணெய் பிடிச்சி வெயிட் வச்சிடலாங்க.
பாருங்கள், இப்போது 910 கிராமுங்க எண்ணெய். ஒரு லிட்ரு வந்து கிலோவில் 910 கிராம். உங்களுக்கு பாருங்கள் எடுக்கிறேன். இது வந்து அந்த கேன் வெயிட்டுங்க, கேனோட வெயிட்டு மைனஸ் பண்ணியிருக்கோம். இப்போது இது வந்து எண்ணெய் வெயிட் மட்டும் 910 கிராமுங்க. இப்போது இந்த கேன் வெயிட்டை ஜீரோ பண்ணிவிட்டு பாட்டில் வெயிட்டோட 943 வருதான்னு பார்த்துடலாங்க. பாருங்கள், 944 வந்திருக்குங்க. இப்படி தான் நாம் எண்ணெயை பேக் பண்ணுவோம். இதுதான் ஒரு லிட்ரு வந்து கிலோவில் வருதுங்க. ஏன்னா இது வந்து நிறைய வாடிக்கையாளர் வந்து கேட்குற சந்தேகங்க. எப்படின்னா ஒரு 5 லிட்ரு கேட்குறாங்கன்னா 5 லிட்டருக்கு ஏன் 404.550, 4 கிலோ 550 கிராம் எப்படி பிடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்புறம் ஒரு 3 லிட்ரு கேட்குறாங்கன்னா ஏன் 2.730 கிராம் பிடிக்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்போல்லாம் நாங்கள் இப்போ நான் உங்களுக்கு காட்டணும் இல்லைங்க, இந்த மாதிரி 1 லிட்ரு படியை வச்சு கஸ்டமருக்கு எடை போட்டு பாருங்கள், 1 லிட்டருன்னா எடையில் 910 கிராம் தான் வரும் அப்படின்னு சொல்லி தெளிவான விளக்கத்தை கொடுத்துருவாங்க. இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற இந்த 5 லிட்டர் பாட்டிலை ரஃப்பாக எடுத்து வெயிட் பார்க்கலாங்க. இது 5 லிட்டர் பாட்டிலுங்க. பாட்டில் வெயிட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் வரும். ஸோ 4,660. பாட்டில் வெயிட்டு மூடி வெயிட்டில் கழிச்சா 4,550ங்க. இதுதான் 5 லிட்டரோட எடைங்க. ஸோ இப்படி தான் நாங்கள் கணக்கு போட்டு பேக்கிங் பண்ணுவோங்க. ஸோ 1 லிட்டருங்கிறது 910 கிராமுங்க, 1000 ml. சரிங்களா? இதுக்கப்புறம் பேக்கிங் அண்ட் ஸ்டோரேஜை பற்றி ஒரு சின்ன பதிவு பார்த்துடலாங்க. இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா செக்கெண்ணெய் பேக் பண்ணுறதுக்கு இந்த பெட் பாட்டில் தான் யூஸ் பண்ணுறோம். இன்றைக்கி பெரும்பாலும் செக்கெண்ணெய் உற்பத்தியாளர்கள் வந்து பார்த்திங்கன்னா பெட் பாட்டில் தான் யூஸ் பண்ணுறாங்க. அதாவது டெட்ரா பேக்கு, டின் பேக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. என்னென்னா இப்போ நம்ம வந்து என்னென்னா நம்ம உற்பத்தி பண்ணுற எண்ணெயை மக்களுக்கு போய் சேர்த்துறதுக்கான ஒரு பேக்கிங் தான் இந்த பெட் பாட்டிலாக நாங்கள் நினைக்கிறோம். இதை வந்து நாங்கள் கை கை தான் பேக் பண்ணுவோங்க. அதாவது பார்த்திங்கன்னா டெய்லியும் நாங்கள் பேக்கிங் போயிட்டே இருக்கோம். அதாவது நம்ம தேவைக்கு அளவாக அளவளவாக பிடிச்சி வச்சுருப்போம். தீர தீர தான் பிடிப்போங்க. எதுக்காக நான் இதை சொல்கிறேன்னா, பேக் பண்ணி இந்த பாட்டிலேயே 15 டேஸ் 20 டேஸ் எங்கள் இடத்துலையே வச்சுட்டு கூடாதுங்க. நாங்கள் பேக் பண்ணால் உடனே உங்கள் மக்களுக்கு வந்து விற்பனை பண்ணுற மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு தான் நாங்கள் அளவளவாக பேக் பண்ணி வைப்போங்க. ஸோ நாங்கள் வந்து முக்கியமாக யோசிக்கிற விஷயம், பேக் பண்ணி இந்த பெட் பாட்டிலேயே ரொம்ப நாளைக்கு இருக்கக்கூடாது. இந்த பெட் பாட்டிலுங்கிறது ஜஸ்ட்டு ஒரு பொருளை வந்து பேக் பண்ணி வச்சு ஒரு வாடிக்கையாளருக்கு விற்பனை செய்கிறதுக்காக ஒரு கருவி தாங்க.
சரி, பேக் பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துறதுக்கான ஒரு பொருளுங்க. இது இல்லாமல் நம்ம பொருளை வந்து விற்பனை பண்ண முடியாது. ஏதோ ஒரு வழியில் பேக் பண்ணணும். அதுக்காக தான் இது வந்து நாங்கள் யூஸ் பண்ணுறோம். இன்னொன்று, இது வந்து நீங்கள் வாங்குறீங்க, நீங்கள் செக்கெண்ணெய் வாங்குறீங்கன்னா, இப்போ நாங்கள் வந்து ஒரு 2 நாள் தான் வச்சுருப்போம். ஒரு 2லேருந்து 3 நாள் தான் வச்சுருப்போம். இது வந்து நாங்கள் உங்களுக்கு வந்து அனுப்பிச்சி வைக்கிறோன்னா கொரியர் மூலிமா நீங்கள் வாங்கின உடனே ஒரு எஸ்எஸ் பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் இருக்கிற பாட்டிலில், இப்போது எண்ணெய் இருக்குன்னா இந்த பாட்டிலை வந்து அடுப்புக்கிட்டேயே வச்சு யூஸ் பண்ணுறவங்க இருக்காங்க. அதாவது இதை வந்து தோசைக்கோ இல்லை வேறு ஏதோ சாம்பாருக்கோ ஊற்றிட்டு அடுப்பு பக்கத்துலேயே வச்சுருவாங்க. அப்போது என்ன ஆகும்னா இந்த எண்ணெய் சூடாகும், பாட்டில் மெல்ட் ஆகும். பாட்டில் மெல்ட் ஆச்சுன்னா அந்த பாட்டிலில் இருக்கிற கெமிக்கல் கண்டென்ட் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய்க்குள்ளே போகும். அதனால தான் நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு 1 or 2 days பேக்கிங்கை உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக பேக்கிங்கை தான் வந்து உங்களுக்கு அனுப்புவோம். அனுப்புகிற பாட்டிலை நீங்கள் அந்த கார்ட்டூன் பாக்ஸில் போட்டு அனுப்புகிற பாக்ஸை நீங்கள் கார்ட்டூன் பாக்ஸ்குள்ளேயே கூலான பிளேஸில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் உபயோகப்படுத்தும் போது, எண்ணெயை உபயோகப்படுத்தும் போது முடிஞ்ச அளவுக்கு எஸ்எஸ் பாத்திரத்தில் ஊற்றிட்டு உபயோகப்படுத்துங்க. அது வந்து என்னென்னா எண்ணெயோட தன்மை மாறாமல், சூடாகாமல், அந்த குவாலிட்டி மாறாமல் தரமாக இருக்குங்க செக்கெண்ணெய். அதனால் நாங்கள் வந்து இந்த பெட் பாட்டிலை யூஸ் பண்ணுறது எக்கானமிக்காகங்க. அதாவது இன்றைக்கி டின்னோ இல்லை டெட்ரா பேக்கோ போட்டோம்னா அதெல்லாம் லிட்டருக்கு 50 ரூபா வருங்க. அந்த 50 ரூபா யார்கிட்ட வாங்குறது? எல்லாருமே வாடிக்கையாளரான உங்ககிட்ட தான் அந்த சார்ஜஸ் போடுவாங்க. ஒரு பொருளை உற்பத்தி பண்ணி நம்ம விற்கிற பொருள் எல்லாமே நம்ம யூஸ் பண்ணுற இந்த ஃப்ளிப்டாப் கேப்லேருந்து உங்களுக்கான நீங்கள் கொடுக்குற பணம் தாங்க. ஏன்னா நார்மல் கேப் போட்டோம்னா வெறும் 30 பைசா வருது, 50 பைசா வருதுன்னா இது வந்து 1.5 ரூபா வருதுங்க. இதுக்குள்ளே ஒரு மூடி இருக்குது, அது ஒரு 30 பைசா வருது. எல்லாமே உங்ககிட்ட இருந்து வாங்குற காசு தான். ஸோ செலவு பண்ணுற ஒரு மேனுஃபேக்சர் செலவு பண்ணுற ஒவ்வொரு காசும் வாடிக்கையாளர் காசு தான். அதை நாம் எவ்வளோ எக்கானமியாக பண்ணணும். ஆனால் என்னென்னா அதை எப்படி யூஸ் பண்ணணுங்கிற முறைங்க. இப்போ நீங்கள் வாங்குறீங்க, இது ஒரு டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்காக தான், ஒரு உற்பத்தியாளர்கிட்ட வாடிக்கையாளர்கிட்ட வந்து சேர்றதுக்காக தான் இந்த பேக்கிங். இதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட வீட்டில் இருக்கிற ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரத்தை தயவு செய்து மாற்றுங்க. ஒரு 3 லிட்டர்னா 3 லிட்டர் பாத்திரம், 5 லிட்டர்னா 5 லிட்டர் பாத்திரம் வைங்க, அதில் மாற்றுங்க. அப்புறம் நீங்கள் சில்வர் தூக்கு மாதிரி வச்சுட்டு அடுப்புக்கிட்ட அந்த சில்வர் தூக்கில் வச்சு நீங்கள் ஸ்பூனை யூஸ் பண்ணி எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். அதை அந்த மாதிரி நல்ல மெத்தட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா நம்ம நல்ல பொருளை வாங்குறதை தாண்டி அதை பயன்படுத்துகிற முறை, அதை ஸ்டோர் பண்ணுற முறை, இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெட் பாட்டில் தான் யூஸ் பண்ணுறோம். எதுக்காகனா மக்களுடைய பட்ஜெட்டுக்காக, எக்கனாமிக்காக. அந்த பெட் பாட்டில் ரீசைக்கிள்பிள் தான், அதனால் அதுலேயும் கவலை இல்லை, எப்படியோ ரீசைக்கிள் ஆகிக்கலாம். அதனால் கை கை தான் பிடிச்சி வைக்கிறோம். நீங்கள் வந்து சரியான முறையில் தயவு செய்து ஹேண்டில் பண்ணுங்கள், சரிங்களா?
இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து இந்த மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ட்ரம்மில் தான் ஊற்றி வைக்கிறோம். ஒரு கூலான டெம்பரேச்சர் இருக்கிற இடத்துல தான் ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம். இந்த இடத்துல ஹீட் வராது. ஹீட் வராமல் இங்கிருந்து நாங்கள் பெட் பாட்டிலுக்கு மாற்றினோம்னா உடனே வந்து நாங்கள் விற்பனை செஞ்சிடறோம். உடனே விற்பனை செய்கிற பொருளை நீங்கள் வாங்கி கவனமாக இந்த மாதிரி தூக்கு வீட்டில் எல்லாம் யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி தூக்கில் வச்சு நீங்கள் எண்ணெயை பயன்படுத்துங்க. எண்ணெய் சூடாகாது, தன்மை மாறாமல் இருக்கும், தரமாகவும் இருக்குங்க. நீங்கள் எந்த பொருள் வாங்கினாலும் அந்த பொருளோட விலை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொடுக்குறது தான். அதோட பேக்கிங்க்கும் அதோட குவாலிட்டிக்கும் எல்லாத்துக்கும் நீங்கள் கொடுக்குற விலையிலேருந்தாங்க வருது. அதனால் எந்த பொருளை எப்படி ஸ்டோர் பண்ணுறது, எப்படி ப்ரிசர்வ் பண்ணுறது, எப்படி பார்த்து வாங்குறதுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. நன்றிங்க.